அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜனா. ஓகே, வைஷ்ணவி அந்த பிள்ளைய அடித்து துன்படுத்த செய்யப்பட்டாங்களே, அந்த வைஷ்ணவியோட கேஸ் இன்னொரு அப்டேட்ஸ் என்னன்னா, இன்று முன்னாடி வந்து அந்த பாட்டியை arrest பண்ணிட்டாங்க. இப்போது புது திருப்பமாக தன்னை அந்த பிள்ளையோட வைஷ்ணவோட தந்தையை சொன்னவர் வந்து
இப்ப இந்த ஒரு இஷ்யூ ஓடிக்கிறதுக்கு வந்து என் மக, ஓகே, அது வந்து என் மகளை வந்து நான் வந்து பாத்துக்கிறதுக்கு என் மாமியார்ட்ட விட்டுருந்தேன்.
அவர் உண்மையான தந்தை இல்லை, அவர் வந்து அவரோட மாமா. ஓகே, அவரோட தங்கச்சி மக தான் வைஷ்ணவி. ஓகே, இந்த பிள்ளைய அடுத்து கொடுமைப்படுத்துதலில் இவருக்கும் பங்கு இருக்கு என்று சந்தேகப்படுகிறது. எப்படி சந்தேகப்படுறோம்னா,
சோத்தை அள்ளி கொட்டிச்சு. அப்புறம் அப்ப பிள்ளைங்க அதுக்காக அது இல்லாம அது என்ன பிள்ளைங்க?
சுட்டு மக்களை விசாரணை செஞ்சதில் வந்து இவரும் அந்த கொடுமை செயலில் ஈடுபட்டிருக்காரு சொல்லி விஷயம் வந்திருக்கு. காவல்துறையை வந்து முத்துக்குமார் என்றவரை கைது செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் அவருக்கு இந்த கொடுமை செய்யப்பட்ட விஷயம் நல்லாவே தெரியும், தெரிஞ்சு மூடி மறைச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம அந்த பிள்ளை மாமா சொல்லாம அப்பான்னு சொல்லி பொய் சொல்லி கதையை இந்த கேஸை வந்து திசை திருப்பியிருக்காரு. அது மட்டும் இன்றி தன் மாமியார் சொல்லி அதையும் பொய் சொல்லியிருக்காரு. அவங்க மாமியார் இல்லை. ஓகே, ரெண்டாவது கட்டமாக பார்த்தீங்கன்னா அவர் அடுத்த கட்டமாக வந்து அவர் என்ன புகார் செஞ்சிருக்காருன்னா,
சோ அடிக்கும் போது ஒருத்தவங்க பணம் எடுத்திருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டேன், அவங்களோட கூட்டாளி.
அந்த video எடுத்தவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும், இன்னைக்கு video எடுத்தவங்க வந்து கைது செய்யணும்னு. எதுக்காக? நீங்க செஞ்ச தப்பை வந்து சுட்டி காட்டினாங்களே, வெளிப்படுத்தினாங்க மக்களுக்கு, அதனாலயா? ஓகே, நிறைய பேர் சொல்றாங்க வந்து நீங்க பேப்பர்ல கூட போட்டிருக்காங்க, ஏன் அவன் video செஞ்சவன் கைது செய்யலன்னு, video எடுத்தவங்கள ஏன் தடுத்து நிப்பாட்டலன்னு.
சாவடிக்க சாவடிக்க இருக்கிற.
ஒரு நாள் தடுத்து நிறுத்திருக்கலாம், அந்த செகண்ட் தடுத்து நிறுத்திருக்கலாம். ஆனா வந்து இந்த பிள்ளை ஒரு நாள் கொடுமை செய்யப்படலை, தொடர்ந்து 2-3 வருஷமா அந்த பிள்ளைய கொடுமை தான் செஞ்சிருக்காங்க. ஓகே, அந்த பிள்ளைய வந்து அடுத்து கொடுமை செஞ்சிருக்காங்க. சூடு வைக்கிறது, அடி இருந்து உடம்பு பூரா வந்து காயங்கள். அப்ப அந்த video எடுத்தவங்க ஒரு நாள் தடுத்திருந்தா மித்த நாள் யார் தடுத்திருப்பா? இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமா தீர்வு காண தான் அவங்க video எடுத்திருக்காங்க. ஓகே, ஒரு நாள் தடுத்து நிறுத்திருந்தா முடிஞ்சு போச்சு. மறுநாள் ஆடி போட்டு அடிப்பீங்க, அப்ப யார் தடுத்து நிறுத்திருப்பா? இந்த video எடுத்த வெளியே கொண்டு வந்தனால தான் இந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு. இந்த பிள்ளைய இன்னைக்கு காப்பாத்திருக்கு.
இப்போ அந்த பிள்ளையை காப்பாத்திருக்காங்க. ஓகே, நான் video எடுத்த மேல போலீஸ் கைது செய்யப்படக்கூடாது. video எடுத்தவங்கள நான் பார்க்கணும், கண்டிப்பா அவங்களுக்கு வந்து நன்றி தான் சொல்லணும். ஓகே, ஒரு நிமிஷம் போய் தடுத்து நிறுத்துறதுக்கும் இதுக்கு நிரந்தர தீர்வு காண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவங்க செய்யற துன்ப செயல எப்படா முற்றிலும் நிறுத்த வேண்டும் சொல்லிதான் video எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நாங்க நன்றி சொல்றோம். அந்த video எடுத்தவங்களுக்கு நாங்க நன்றி சொல்றோம், நாங்க ரெஸ்பெக்ட் பண்றோம். இந்த முத்துக்குமரன் தன்னை தந்தை சொன்ன பொய், அந்த பொய் சொன்ன அவரை போலீஸ் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அவரோட மனைவியும் போலீஸ் வந்து விசாரணை செய்ய வேண்டும்.
போலங்க, உள்ளுக்கு தான் இருக்கு. வெளில அனுப்பி விடுங்க.
இல்ல இல்ல இல்ல, வெளியா இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, உள்ளே தான் இருக்காங்க.
இல்ல இல்ல, உள்ளுக்க இருக்காங்க. கூட்டு போயிட்டாங்க, கூட்டு போயிட்டாங்க. ஓகே, முதல்ல கூட்டு போயிட்டாங்க. ஒய்ஃப் கூட போயிட்டாங்க, கூட்டு போயிட்டாங்க, ஒய்ஃப் கூட போயிட்டாங்க.
ஓகே, போலீஸும் வந்து முத்துக்குமார் மனைவியும் விசாரணை செய்யணும். முத்துக்குமாரை கைது செய்யப்பட வேண்டும். முத்துக்குமாரை கைது செய்யப்பட வேண்டும். இந்த சூடு வைக்கிற அந்த பிள்ளைக்கு சூடு வச்சதுல முத்துக்குமாருக்கு முழுமையான ஈடுபாடுல இருக்கு. முத்துக்குமார் முழுமையாக அந்த விஷயத்துல இருக்கு. அவர் தெரிஞ்சு தெரியலன்னு சொல்றது வந்து பெரிய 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 பொய், பெரிய பொய் பித்தலாட்டம். தன் மாமியார சொன்ன அவங்க பிடிபடுவாங்க தெரிஞ்சுக்கிட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்ளதான் செஞ்சிருக்காரு போலீஸ் ரிப்போர்ட்.
ரிப்போர்ட் பண்ணிருக்கேங்க. ஓகே, ரெண்டு பேர் மேலேயும் நான் ரிப்போர்ட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? சோ நான் என்ன பண்ணேன், ரிப்போர்ட் பண்ணிருக்கேன். என்னோட பார்ட் நான் வந்து நான் செஞ்சிருக்கேங்க. ஓகே.
தன்னை அடுத்த கட்டமா நான் மாட்டிக்குவேன் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் உடனடியாக தன்னை காப்பாத்துறதுக்கு என்ன பண்ண தெரியாம போயிட்டு கதையை திசை திருப்பி மாட்டிருக்காரு. கடவுள் முட்டாள் இல்ல, நீதி என்னைக்கும் சாவாது. ஒன் the spot எல்லாம் விசாரணை செஞ்சதுல அங்குள்ள மக்களை போலீஸ் விசாரணை செய்ய வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரங்க, பின்னாடி வீட்டுக்காரங்க தயவு செய்து விசாரணை செய்யுங்க, உங்களுக்கு முழுமையான விஷயங்கள் தெரியும். முத்துக்குமாருக்கு இதுல 90% ஒரு பார்ட்டி வந்து 90% தான், இவங்களுக்கும் 90% தான் இந்த குடும்ப செயலில் இருக்காரு. முத்துக்குமாரன் கைது செய்யப்பட வேண்டும். அந்த பிள்ளையோட அம்மா, வைஷ்ணவோட அம்மா இறந்த பிறகு அவரோட தகப்பனார் எங்க போனாரு தெரியல. அவங்க சொந்தக்காரங்களுக்கு தெரியல. சொந்தக்காரன் கால் பண்ணி நான் கேட்டுட்டு இருந்தாலும் போயிட்டு கிடைக்கல. ஓகே, அந்த video எடுத்தவங்க மேல வந்து போலீஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டாம். பார்க்கணும், அவருக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அந்த video எடுத்தவங்க மேல நாங்க நன்றி சொல்றோம். அது மட்டும் இன்றி அவங்க மட்டும் அந்த video எடுக்காம தடுத்து நிறுத்திருந்தா இந்த விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த பிள்ளைய 3 வருஷமா கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, எத்தனை வருஷமா கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க, இந்த விஷயம் வெளியே வந்திருக்காது. இன்னைக்கு விஷயம் வெளியே வந்திருக்கா அவங்க video எடுத்தனால தான். ஸோ அவங்க முதல்ல நான் நன்றி சொல்றத கடமைப்பட்டிருக்கோம் தவிர அவங்க கைது செய்யக்கூடாது. அவர் முத்துக்குமார் எதுக்காக கைது செய்ய வேண்டும் அவர் சொல்லி போலீஸ் புகார் பண்ணிருக்காங்களா, தன்னை மாட்டி விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த கடுப்புல செஞ்சிருக்காரு.
கடவுளுக்கே பொறுக்காம தான் இவங்க மூலியமா இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்காரு. கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். மக்கள் சேவ் பண்ணிருக்காங்க. மக்களோட அந்த சேவை வந்து மக்கள் உதவி செஞ்சது வந்து இன்றைக்கு வந்து நீதி சாவாது, நீதி ஜெயிக்கும். ஓகே, முக்கியமா எல்லாத்துக்கும் சேவ் பண்ண எல்லாத்துக்கும் மக்களுக்கும் நன்றி. இதுல இன்னும் நிறைய மர்மம் இருக்கு. எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு மக்களுக்கு உண்மையான விஷயங்கள் கொண்டு வர முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். காவல்துறையும் வந்து நல்ல விஷயங்களை, உண்மையான விஷயத்தை தேர்ந்தெடுத்து இந்த விசாரணை, இந்த பிள்ளை குடும்ப அனைவருக்குமே தக்க தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.